ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி எட்டாவது பாசுரம். சீமாலிகன்னவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய் சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய். ஆமாறு அறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய் ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாச்சி பூச்சூட்டவாராய். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய் சாமாறு அவனை நீ சக்கரத்தால் தலை கொண்டாய். ஆமாறு அறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய் ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாச்சி பூச்சூட்டவாராய். இந்த சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய் சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய். ஒன்றும் இல்லை, மாலிகன் என்கிறவன் ஒருவன் கண்ணபிரானுக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தான். அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசுவான் கண்ணன். ஆனால் கொஞ்சம் மாலிகன் கொஞ்சம் அகங்காரம் பிடிச்சவன். கண்ணன் எனக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்களெல்லாம் கூட தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தான். என்ன உத்தரவும் யாரும் பண்ண முடியாது. அது ஒரு விஷயமா இருக்க, கண்ணன்ட்ட நீ எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்த, இந்த சக்கராயுதத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு மாத்திரம் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா. சக்கராயுதம் ஒரு விசேஷமான ஆயுதம், அது அதை பயன்படுத்துறதுக்கு கொஞ்சம் சாமர்த்தியம் ஜாஸ்தி வேணும், உன்னால் அது முடியாது, விட்டுரு அதை வேண்டாம் அப்படின்னா. கண்ணனுக்கு இவனை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வந்துருச்சு. இப்போ இவன் வந்து கண்ணா அவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கானே வழிய இவன்கிட்ட சில தீய குணங்கள்லாம் இருக்குது, மற்றவர்கள்லாம் இம்சிக்கிறான், இவனுக்கு ஏதாவது டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. கண்ணனும் இந்த சக்கராயுதத்தை பற்றி அவன் கேள்வி கேட்க புரிஞ்சுட்டான். இந்த மாலிகன் கொஞ்சம் தண்டிக்கப்பட வேண்டியவன் தான் அப்படின்னு. இப்போ தண்டிக்க தண்டிக்க மாத்திரம் இல்லை, இப்போ நான் ஒழிக்கவே செய்ய வேண்டிய நிலைமை வந்துட்டா மாதிரி கண்ணனுக்கு நினச்சிது. இந்த சக்கராயுதம் விடு, இப்படி தான் விடணும்னு சொல்லிட்டு கண்ணன் ஒரு மாதிரி காமிக்க, கண்ணன் ஒரு தான் செஞ்சு காமிச்சான் டெமான்ஸ்ட்ரேஷன். அது போயிட்டு திருப்பி கண்ணன் கையில் வந்தது. அதே மாதிரி மாலிகன்ட்ட கொடுத்து இதே மாதிரி தான் உடன்ட்டு பாரு அப்படின்னா, நான் விட்டுருவேன், ஆ ரொம்ப சுலபமே அப்படின்னு சொல்லிட்டு மாலிகன் அந்த சக்கராயுதத்தை பிரயோகிக்க அது போய் திரும்பி வந்தது. இவனுக்கு அந்த சக்கராயுதத்தை மீண்டும் பத்திரமாக ஏற்றுக்கொள்வதற்கான இவன்கிட்ட அந்த பயிற்சி இல்லாததுனால அந்த சக்கராயுதமே இவனுடைய கழுத்தை அரித்து விட்டது. இந்த மாலிகன் அழிந்து போனான். இந்த விஷயத்தை சொல்கிறது தான் இந்த போர்ஷன். இந்த அந்த நான் சொன்ன இந்த கதையில் இதெல்லாம் வந்துருத்துன்னு நினைக்கிறேன் நான். இந்த பாசுரத்தில் இருக்கிற சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ள கொல்ல தோழமை கொள்ளவும் வல்லாய் சாமாறு அவனை நீ சக்கரத்தால் தலை கொண்டாய். இதான் இந்த புருஷனுக்கு அர்த்தம் அர்த்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாறு அறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய். என்ன நடக்க போகிறதுன்னு உனக்கு தெரியும் கண்ணா. ஆமாறு அறியும் பிரானே, நடத்த வேண்டியவைகளையெல்லாம் அறிந்தவனே, எப்படி நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சவனே. அணியரங்கத்தே கிடந்தாய், அழகான ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிறாய். ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய், என்னை எனக்கு ஏமாற்றம் தவிர்த்தாய், எனக்கு ஏமாற்றுதல் துன்பமெல்லாம் எனக்கு வேண்டாம். இருவாச்சி பூ சூட்டவாராய், நான் இருவாச்சி பூ சூடும்படியாக இங்கே வருவாய் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ள கொள்ளவும் வல்லாய் சாமாறு அவனை நீ சக்கரத்தால் தலை கொண்டாய் ஆமாறு அறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய் ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாச்சி பூச்சூட்டவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.